திருச்செந்தூர் கோயிலில் கொடிமர கதை தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் ஏற்பட வந்து திருச்செந்தூர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த கொடிமர பூஜையில் வந்து கலந்து கொள்ளணுமா? இந்த கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா சந்தன கொடிமரமாக இருக்கிறதா? இதன் வரலாறு குறித்து தான் நாம் இன்றைக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முற்காலத்தில் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் வந்து சுப்பிரமணிய சுவாமிக்கு வந்து மாசி விழா நடைபெறலையா? காரணம் பார்த்திங்கன்னா கொடிமரம் இல்லையா? ஊர் கூடி வந்து கொடிமரம் வைக்க வந்து முடிவெடுத்ததாம். ஆறுமுகம் வந்து ஆசாரி என்பவர் தலைமையில் தான் வந்து 21 பேர் கொண்ட குழு ஒன்று தான் வந்து காக்காட்சி மலைக்கு கொடிமரம் வெட்ட சென்றாங்களாம். திருச்செந்தூர் மந்தை அருகே வந்து அம்மன் கோவிலில் வந்து அவர்கள் வேண்டி சென்றார்களாம். அம்மனை வணங்கி ஆறுமுகம் ஆசாரி மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவறைக்குள்ளே வந்து நுழைந்து அம்மனை வணங்கிட்டு அதுக்கு பிறகு வந்து அம்மன் கண்களில் வந்து நீர் வழிந்ததாம். திடுக்கிட்ட ஆசாரி வந்து காரணம் கேட்க அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணியில் வந்து ஈடுபடக்கூடிய உன்னை தவிர யாரும் வந்து உயிரோடு திரும்ப மாட்டாங்கன்னு சொல்லி கூறினதாக சொல்லப்படுகிறது. மேலும் வந்து இதை யாரிடமும் கூறக்கூடாது என்று அம்மன் சொன்னதால் களக்காடு அருகே வந்து மந்திரவாதி சின்ன தம்பி மரக்காயரிடம் வந்து விஷயத்தை வந்து கூறினாராம். அதாவது மரக்காயற்ற மனைவி வந்து தடுத்தாவாம். அவர் வந்து பிறகு வந்து ஆசாரியுடன் வந்து சென்றாராம். ஆனால் வந்து அவர்களுக்கு தேவையான அந்த கொடிமரம் மட்டும் கிடைக்கலையாம். எனவே வந்து பொதிகை மலை உச்சிக்கு வந்து சென்றாங்களாம். அங்கே வந்து உயரமான சந்தன மரம் ஒன்று இருந்ததாம். இது சரியான மரம் என்று ஆறுமுக ஆசாரி வந்து மரைக்காயரிடம் வந்து கூற உடனே அவர் வந்து மரத்தை வந்து மை போட்டு பார்த்தாராம். அந்த மரத்தின் அடிமரத்தில் பார்த்தீங்கன்னா சுடலை மாடன் முனையில் வந்து சங்கடாக்காரன் உட்பட 21 மாட தேவதைகள் இருந்ததாம். 21 தேவதைகளை வந்து விரட்ட மற்றவர்களிடம் வந்து மரக்காயர் மரத்தை வந்து கோடாரியால் வந்து வெட்ட சொன்னாராம். கோடாரியால் வந்து வெட்டப்பட்ட மரம் வந்து கோடரியை வந்து திருப்பி விட்டதாம். உடனே அந்த கோடரி மரத்தை வந்து வெட்டி 21 பேர்களிலும் வந்து பட ஆரம்பிச்சதாம். அவர்கள் இரத்த வெள்ளத்தில் வந்து மாண்டார்களாம். மந்திரவாதி வந்து மரக்காயரம் வந்து ரத்தம் அதாவது கக்கி இறந்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கிடையில் மரத்தில் இருந்த தேவதைகள் ஆறுமுக ஆசாரிய விரட்ட வந்து அவர் பயந்து வந்து ஓடி தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்து ஐயனார் காலை பற்றி கொண்டு வந்து காப்பாற்றும்படி வந்து கத்தினதாக கூறப்படுகிறது. சொரிமுத்து ஐயனார் 21 தேவதைகளையும் வந்து சமாதானம் செய்தது. முருகன் தனக்கு சகோதரன் தான், பிறகு வந்து ஏன் தடுத்தீர்கள் என்று கேட்க அதற்கு வந்து சுடலை மாடன், சங்கடகாரன் மற்றும் 21 தேவதைகளும் தாங்கள் வசிக்க வேறு சந்தன கொடிமரம் இல்லை என்று கூற ஆலயத்தில் இந்த கொடிமரம் வந்து பிரதிஷ்டை செய்த பிறகுதான் அந்த கொடிமரத்திலேயே வந்து அவர்கள் வாசம் செய்யலாம் என்றும் சொரிமுத்து ஐயனார் வந்து அனுமதி வழங்கத்தான் அவர்கள் வந்து தாங்களாவே வந்து சந்தன மரத்தை வெட்டி திருச்செந்தூருக்கு வந்து கொண்டு சென்றாங்களாம். அந்த மரம் தான் திருச்செந்தூரில் வந்து கொடிமரமாக வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் அனைவரும் அதில் வந்து வாசம் செய்கிறாங்கன்னே சொல்லலாம். இது வந்து அதிகாலையில் நடைபெறுமாம். இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டாலே சுடலை மாடன், சங்கடாக்காரன் மற்றும் 21 மாட தேவதைகளின் ஆசிகள் வந்து கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு திருப்பம் ஏற்படும் என்பது உறுதியாக இருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.